இன்னைக்கு நம்ம ஒரு juicy chicken drumstick fry தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒன்று இது மாதிரி நான் போட்டிருப்பேன். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஸ்டைலில் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஹாஃப் டு ஆதா கிலோலேருந்து ஒரு முக்கால் கிலோ வரைக்கும், ஹாஃப் கேஜிலேருந்து ஒரு 3/4 கேஜி வரைக்கும் இருக்கிற வெயிட் உள்ள சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறேன். எப்படி கட் பண்ணிக்கலாம் நல்லா. அது நம்ம மேரினேட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க இப்போ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நல்லா இப்படி கட் பண்ணி வச்சுட்டேன் எல்லா பீசஸையும். இது ஒரு சைடில் இருக்கட்டும். நம்ம இதை மேரினேட் பண்ணுறதுக்குள்ள மசாலா ரெடி பண்ணிடலாம். அது ஒரு 1/4 கப்பு தயிர், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஃபுல் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 டேபிள் ஸ்பூன் 1-2 சதைச்சி வச்ச க்ரீன் சில்லிஸ், ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு 1 டேபிள் ஸ்பூன் கறி லீவ்ஸ் சின்னதாக கட் பண்ணது, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஹல்தி பவுடர், ஒரு 2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், சால்ட்டு பார்த்து போடுங்க. ஏன்னா நான் அந்த சிக்கன் வந்து சால்ட் போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். அதனால நான் சால்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகவே போடுறேன். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில். இல்லை அது லம்ஸ் இல்லாமல் நல்லா உடஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் ஆயிடுச்சு. இதில் ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க, லெமன் ஜூஸ், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் சிக்கனை போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம். சரி, 1 ஹவருக்கு இப்படி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்ம அந்த சிக்கன் ட்ரம் ஸ்டிக்கை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு குழிக்கரண்டி ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் கவர் பண்ணி வேக விட்டுக்கலாம். வெந்து வந்துருக்குது பாருங்க. எல்லாம் வத்துற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. Juicy chicken drumstick fry ready ஆயிடுச்சு. நான் இப்போ சர்வ் பண்ணியிருக்கிறேன். அது கூட கொஞ்சம் புதினா சட்னி வச்சிருக்கிறேன், ஆனியன் ரிங்ஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.